விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 10வது ஸ்லோகத்தை பார்ப்போம். சுரேச சரணம் சர்ம விஸ்வரேதா பிரஜாபவஹா அகத் சம்வத்சரோ வியாழ பிரத்யய சர்வதர்சனஹா. இதுதான் ஶ்லோகம். சுரேசஹா சுரர்களுக்கெல்லாம் ஈசன், தேவர்களுக்கெல்லாம் ஈஸ்வரர், பிரம்மா இந்திரன் முதலிய தேவர்களை அவரவர்களுடைய அதிகாரங்களில் நியமித்திருப்பவர் சுரேசஹா. சரணஹா சுரேச சரணம், நாம் அடைக்கலமாக செல்ல வேண்டிய இடம், துயருற்றவர்களின் துயரை போக்குபவர். இந்த ஒரு ஶ்லோகம் ரெஃபரன்ஸுக்கு சொல்லியிருக்கா. ஆர்த்தானாம் ஆர்த்திகந்தாரம் பீதானாம் பீதிநாசனம் பயநாசனம் விஷதாம் காலதண்டந்தம் ராமச்சந்திரம் நமாம்யகம். இந்த சரணம்ங்கிறத ராமன் கூட வச்சுக்கலாங்கிறது இந்த ஸ்லோகத்திலேருந்து தெரிஞ்சுக்கலாம். சர்ம சுரேச சரணம் சர்ம சர்மனே நமகாவும், பரமானந்த வடிவமாக இருப்பவர் சர்மா, அதான் அர்த்தம். விஸ்வரேத, விஸ்வரேதா, ரேதான்னா காரணம், வித்தாக இருப்பவர், பீஜமாக இருப்பவர், விதையாக இருப்பவர் விஸ்வரேதா. இந்த விஸ்வத்திற்கு, இந்த அண்டத்திற்கு காரணமாக இருப்பவர் விஸ்வரேதா, விஸ்வரேதசே நமஹா. பிரஜாபவஹா, பிரஜைகளின் உற்பத்திக்கு காரணமாக இருப்பவர். இது கிருஷ்ணன் சொல்லியிருக்கார், நான் எல்லாவற்றிற்கும் வித்து என்று. அதே அர்த்தத்தை இங்க புரிஞ்சுக்கோங்க. விஸ்வரேதா பிரஜாபவஹா எல்லாம் ஒரே அர்த்தம் தான் இருக்கும். விஸ்வரேதா பிரஜாபவஹா அஹ அஹஹா அப்படின்னா காலை பொழுது, காலை பொழுது போல் பிரகாசமாக இருப்பவர், பகல் போல் பிரகாசித்து இருப்பவர். அனாதியான அவித்தை என்னும் நித்திரையிலிருந்து கண்விழிக்கும் போதே முதலில் தன் சொரூபத்தை காண்பிப்பதனால் பகல் போன்றவர். தூக்கம் விழித்த போதே புலப்படுவது பகலன்னோ. அதனால நம்மை நம்முடைய மயக்கத்திலிருந்து விடுபடுத்தி காண்பித்து கொடுப்பதால் அவர் அகஹா பகல் போன்றவர். சம்பத்சரஹா வருஷம், காலரூபியாக இருப்பவர். சம்பத்சரான காலரூபியாக இருப்பவர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது சம்பத்சரம். வியாழகா, வியாழன்னா பெரிய பாம்பு போன்றவர், அவரை கட்டுப்படுத்த முடியாத பாம்பு போன்றவர். இந்த மூணு திருநாமத்தையும் சேர்த்து வச்சுட்டா பகல் போன்றவர், வருஷம் என்கிற காலரூபியாக இருப்பவர். ஆகையினாலே மிகப்பெரிய பாம்பு போல், காலத்தை கட்டுப்படுத்த முடியாது, காலத்தை கட்டுப்படுத்த முடியாதது போல் இவரும் ஒரு கட்டுப்படுத்த முடியாத பெரிய சர்ப்பம் போல் இருப்பவர் அப்படின்னு வியாழகான்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பிரத்யயா அறிவே வடிவானவர். ஒரு ஸ்பெஷல் விசேஷம் இருக்கு இதுல. பரஜானம் பிரம்மா பிரதீதீஹி பிரஜஞ்சச தத்ரூபத்வாத் பிரத்யயா அப்படின்னு போட்டிருக்கு. இந்த இது இதனோட அர்த்தம் நமக்கு சரியா பிடிபடலைன்னா இது மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிவே வடிவாக இருப்பவர் பிரத்யயா. ஸோ இதுதான் சுரேச சரணம் சர்ம விஸ்வரேதா பிரஜாபவஹா அகத் சம்வத்சரோ வியாழ பிரத்யய சர்வதர்சனா. சர்வதர்சனா என்றால் எல்லாவற்றையும் காண்பிப்பவர், எல்லாவற்றையும் கண்களாக உடையவர் அல்லது எல்லாவற்றையும் அறிகிறவர். பகவத்கீதையில ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கு 13வது சாப்டர்ல, சர்வத பாணிபாதம் தத் சர்வதோக்ஷி சிரோமுகம். எல்லாவிடத்திலும் கைகளையும் கால்களையும் உடைய அந்த பிரம்மன் எல்லாவிடத்திலும் முகத்தையும் எல்லாவிடத்திலும் கண்களையும் உடையவன். அதனால சர்வதர்சனா அப்படின்னு அர்த்தம். இந்த ஸ்லோகத்தை திருப்பி படிக்கிறேன். சுரேச சரணம் சர்ம விஸ்வரேதா பிரஜாபவஹா அகத் சம்வத்சரோ வியாழ பிரத்யய சர்வதர்சனா. ஓம் நமோ நாராயணாய.